உம்மையன்றி என் கர்த்தர் என்னை திரும்ப சீர்படுத்துவார் என்று நம்பிக்கை உள்ளவர்கள் நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா, ஆமென், ஆமென், ஆமென். ஒரு காரியத்தை சொல்ல ஏவப்படுகிறேன். குடும்பத்திற்குள்ள ஒரு பிரிவினையான ஒரு சூழ்நிலை வருதுன்னா அது கர்த்தர் அனுமதிக்கிறது கிடையாது. ஆமென். எனக்கு பலர் என்ன நினைச்சிட்டோம்னா, கர்த்தர் ஒருவேளை இப்படி என்ன அனுமதிச்சிருக்கிறார், அப்படி அனுமதிக்க மாட்டார். குடும்பத்தை பிரிக்கத்தக்கதா, கணவன் மனைவிக்குள்ள ஒரு உறவை பிரிக்கத்தக்கதாய், அல்லது பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ள ஒரு உறவை பிரிக்கத்தக்கதாய் கர்த்தர் எந்த ஒரு சோதனையும் அனுமதிக்க மாட்டார். ஆமென். ஏதேனிலிருந்து இந்த காரியத்தை செய்ய முன் வந்தது சாத்தான் தான். ஆனா குடும்பத்துக்குள்ள, அதாவது உங்களை ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை உண்டு பண்ணி ஒரு சோதனையின் வழியை நடத்தி கர்த்தர் தாம அப்படி ஒரு நாள் ஆண்டவர் செய்யவே மாட்டார். எனவே குடும்பத்துக்குள்ள புருஷன் மனைவிக்குள்ள, இதை சொல்லுவதற்கான வயசு எனக்கு கிடையாது, ஆனாலும் கர்த்தருடைய பலிபீடத்திலிருந்து ஊழியக்காரனா இந்த வார்த்தையை பேசி கொண்டிருக்கிறேன். நான் பேசல, ஆவியானவர் பேச வைத்துக் கொண்டிருக்கிறேன். புருஷன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை, ஒரு பிரிவினை போல ஒரு சூழ்நிலை வருதுன்னா, ஆமா, உடனே ஒரு தேவ பிள்ளை முழங்கார் போட்டு ஜெபிக்கணும். ஆமா, இது கர்த்தர் அனுமதிப்பது அல்ல. எங்கேயோ ஒரு கேப்ல சாத்தான் வந்துட்டான். ஏதோ ஒரு கேப், ஏதோ ஒரு கேப். அந்த அதை அதை கொஞ்சம் நிர்விசாரமா விட்டுட்டீங்கன்னா அந்த கேப்பு இன்னும் பெருசாயிரும். அவன் அவன் வந்து உட்கார்ந்துருவான். அவன் உட்கார்ந்து அவன் தான் கண்ட்ரோல் பண்ணுவான். நம்ம நிறைய பேர் வந்து கேப்பை பெருசாக்குன பிறகுதான் புலம்புறோம். கேப், சின்ன கேப் விழும்போதே இந்த காரியத்துல ரொம்ப அலர்ட்டா இருந்து அவன் தேவ சமூகத்துல விழுந்துடணும், அப்பான்னு சொல்லி கதறணும். ஏன்னா குடும்பத்தை நாம கட்டி எழுப்ப முடியாது. குடும்பம் கர்த்தரால் தான் கட்டி எழுப்பப்படும். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். அவர்தான் ஆசீர்வதிக்கிறார் குடும்பத்தை, பிள்ளைகளை, மனைவியை, புருஷனை. ஆமென். தலைமுறை தலைமுறை கர்த்தர் தான் ஆசை. அப்ப கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் தான் ஆசீர்வதிக்கணும். கர்த்தர் தான் குடும்பத்தை கட்டி எழுப்பணும். நம்முடைய ஞானமோ நம்முடைய பலனோ ஒண்ணுமே கிடையாது. பணமோ அந்தஸ்தோ ஒண்ணும் கிடையாது. கர்த்தர் தான் குடும்பத்தை கட்டி எழுப்பணும். எனவே இந்த வார்த்தையை இந்த பகல் நேரத்துல கேட்டுக்கொண்டிருக்கிற, இங்கிருந்தோ ஆன்லைன்ல இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன். ஆமா, ஏன்னா இன்னைக்கு வந்து அநேக இளம் இளம் தம்பதிகள், அதாவது திருமணம் முடிஞ்சு ஆறு மாசம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் இப்படிப்பட்டவங்க தான் இன்னைக்கு நிறைய வந்து கொஞ்ச நாளில் பிரிகிற சூழ்நிலை. ஒரு பக்கம் ஒரு சின்ன பிரச்சனை தோண்டிருக்கும், அதனால பிரிகிறாங்க. இன்னொரு பக்கம் வரதட்சணை பிரச்சனை, ஆமா, இன்னொரு பக்கம் கள்ள தொடர்புக்குள்ள பிரச்சனை. அவன் இயேசுவின் நாமத்துல இப்படிப்பட்ட எந்த ஒரு அந்தகார கிரியும் நம்முடைய குடும்பங்களிலே வராமல் இருப்பதாக சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென். இன்னொரு அன்பான காரியத்தை சொல்ல விரும்ப, இப்போ உங்களுக்கும் புருஷனுக்கும் இடையில ஒரு பிரச்சனை வருது, அல்லது உங்க மனைவிக்கு இடையில பிரச்சனை வருது, அல்லது பிள்ளைகள் பெற்றோருக்கு இடையில ஒரு பிரச்சனை வருது. இதற்கா இந்த பிரச்சனை வந்து உங்க சர்க்கிளோட நிக்கணும். ஆமென் சொல்லுங்க. இந்த விஷயம் உங்க சர்க்கிளை தாண்டி யார்கிட்டையும் போகக்கூடாது. ஆமென். உங்க பேரண்ட்ஸ் கிட்டையும் போகக்கூடாது, உங்க பாஸ்டர் கிட்டையும் போகக்கூடாது, உங்க விசுவாசிகள்கிட்டையும் போகக்கூடாது. அது ஒரே ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் போயிட்டு வரணும். ஜெபிக்க கேட்கலாம். இப்ப விசுவாசி சிலர்லாம் ஜெபிக்க சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்ககிட்ட ஜெபிக்க கேட்கலாம். பாஸ்டர்கிட்ட ஜெபிக்க, பாஸ்டர் ஃபேமிலியில பிரச்சனை இருக்கு ஜெபிங்க. விசுவாசிகள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஜெபிக்கிறது, அவங்க கிட்ட போய் எங்க எங்களுக்காக ஜெபிச்சுக்கோங்க இப்படி சொல்லி முடிச்சிடணும், மேலோட்டமா முடிச்சிடணும். எல்லாம் ஏ டு இசட் விவரிச்சிட்டு இருக்க கூடாது. இன்னைக்கு நிறைய பேருடைய சின்ன பிரச்சனை பெரிதாக ரீசன் சொல்ல வேண்டியவற்றை சொல்லாம சொல்லக்கூடாதவர்கள்ட்ட சொன்னதினால். ஆமா, சொல்ல வேண்டியவற்றை சொல்லுங்க, சொல்லக்கூடாதவற்றை சொல்லாதீங்க. ஜெபிக்க கேளுங்க. பாஸ்டர்ட்ட வந்து சொ பாஸ்டர் பாஸ்டர் எனக்காக ஜெபிச்சுக்கோங்க, என் குடும்பத்துல பிரச்சனை இருக்கு. விசுவாசிகள்கிட்ட சொல்றீங்களா, பாஸ்டர் சிஸ்டர் ஜெபிச்சுக்கோங்க. உடனே அவங்க துருவி கேட்பாங்க, என்ன பிரச்சனை அப்படி கேட்பாங்க. அப்படி கேட்குறாங்கனாலே தயவு செஞ்சு இந்த துருவி கேட்குற மக்கள்கிட்ட தயவு செஞ்சு வாயை திறந்துடாதீங்க. அவங்க தான் உங்களுக்கான மாலை மலர். இதை சொல்லுங்க சிஸ்டர், சொல்ல மாட்டேன். இல்லை நீங்க சொல்லித்தான் ஆகணும். ஆமா, அடுத்த நாள் இவங்கள்ட்ட எல்லாம் சொல்லவே இல்லை, நீங்க சொல்லண்டா அவங்க சொல்லிட்டாங்க. ஆமா, பாரப்படுற என்ன நிறைய குடும்பத்துல இது இருக்கிறதுனால ஆமா எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஓபன் பண்ணி சொல்ற நம்பிக்கையான ஒரே இடம் அப்பா சமூகம் மட்டும்தான். அங்க சொல்ல சொல்ல சொல்யூஷன் வரும். ஆமா, அங்க சொல்ல சொல்ல சொல்யூஷன் வரும், ப்ராப்ளம் கம்மியாகும். வேற எங்க போய் நீங்க சொன்னீங்கனாலும் சொல்யூஷன் கிடைக்காது, ப்ராப்ளம் அதிகமாக தான். அவர்கிட்ட சொல்லுங்க, ஓப்பனா பேசுங்க. ஆமா, நாம அவர்கிட்ட எல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டோம். அவர்கிட்ட நீரெல்லாம் பார்க்கிறீர், உமக்கு எல்லாம் தெரியும் ஆண்டவரே, நான் என்ன நிலைமையில அழுறேனோ உங்களுக்கு தெரியும், நீங்களே பார்த்து செய்யுங்க. என்னத்தை பார்த்து செய்யறது? ஆமா, ஏ நீ அவங்க கிட்ட எல்லாம் போய் எல்லாம் ஓப்பனா பேசுற, என்கிட்ட பேசுறியா நீ? ஆமே, செய்தி நேரத்தை எடுத்து இந்த காரியத்தை ஆண்டவர் சொல்ல வைக்கிறார்னா, ஆமென், நம்பிக்கையற்று இருக்கிற உள்ளமே நம்பிக்கை விட்டுறாதீங்க, திரும்ப கர்த்தர் கட்டுவார். இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையை பலிபீடத்திலிருந்து தீர்க்க தரிசனமா பேசுறேன். கர்த்தர் திரும்ப கட்டுவார், கட்டுவார். கட்டுகிற தெய்வத்துக்கு முன்பாக தான் இருக்கிறேன் என்று சொல்றவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் கட்டுவார். இடிக்க எடுத்த நாட்களை விட வேகமாய் என் ஆண்டவர் கட்டி எழுப்புவார் என்று விசுவாசிக்கிறவங்க. ஆமென். என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதா, நான் எழும்புவே அவர் பலத்தால். கையை தட்டி பாடுவோம். என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதா, நான் எழும்புவே. சொல்ல, என் வாழ்வை இடிக்கும் சத்துருவை, என் வாழ்வை இடிக்கும் சத்துருவை காட்டிலும் என் வாழ்வை கட்டும் தேவன் பலமுள்ளவர். என் வாழ்வை இடிக்கும் சத்துருவை காட்டிலும் என் வாழ்வை கட்டும் தேவன் பலமுள்ளவர். சத்துரு இடிக்க எடுத்திட்ட காலத்திலும் வேகமாய் என்னை கட்டுவிப்பார். சத்துரு இடிக்க எடுத்திட்ட காலத்திலும் வேகமாய் என்னை என்னை எழும்ப பண்ணும், என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதா, நான் எழும்புவேன் அவர் பலத்தால். என்னை எழும்ப பண்ணும். ஹல்லேலூயா, நான் எழும்புவேன். சரி, என் பலன் ஒன்றுமில்லை, என் பலன் ஒன்றுமில்லை என்று நான் அறிவேன். அவர் பலன் இன்றும் குறையவில்லை. என் பலன் ஒன்றுமில்லை என்று நான் அறிவேன். அவர் பலன் இன்றும் குறையவில்லை. பலத்தாலும் அல்ல, பலத்தால், ஆமென், பலத்தாலும் அல்ல, பராக்கிரமம் அல்ல. சொல்லுவோம், எழும்ப பண்ணும், என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதா, நான் எழும்புவேன் அவர் பலத்தால். என்னை எழும்ப பண்ணும். ஹல்லேலூயா, நான் எழும்புவேன். தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. இப்பொழுது கர்த்தர் எங்களோடு கூட பேசுவீராக. உம்முடைய வார்த்தைகள் எங்களோடு இடைபடட்டும். உம்முடைய சத்தத்தை கேட்டு உம்முடைய வார்த்தையின்படி நடக்கிற கிருபைகளை எங்களுக்கு தாரும். அடியானை மறைத்து கர்த்தர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க போகிறோம். எடுத்துக்கொள்வோம். ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமம் இரண்டு இரண்டு.
தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியை
தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியையை ஏழாம் நாளிலே நிறைவேற்றி ம்
ஏழாம் நாளிலே நிறைவேற்றி தாம் உண்டாக்கிய தம்முடைய கிரியைகள் எல்லாம் முடித்த பின்பு ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார்.
முடித்த பின்பு ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். கடந்த ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்பாக ஆண்டவர் வந்து இந்த வசனத்தை திடீரென்று நினைவுபடுத்தி, ஒரு இடத்துக்கு டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது ஆண்டவர் வந்து இந்த வார்த்தையை நினைவுபடுத்தி ஆண்டவர் சில காரியங்களை இடைபட துவங்கினார். என் ஆண்டவர் ஒரு கிரியையை செய்ய துவங்கினால் அது இம்பர்ஃபெக்டா முடிக்கிற தெய்வம் அல்ல, அது பெர்ஃபெக்டா முடிக்கிற தெய்வம். My God is a God of perfection. என் ஆண்டவருடைய கிரியைகள் என்றுமே முழுமையற்றதாக அல்ல, அல்லது நிறைவற்றதாக அல்ல. என் ஆண்டவர் ஒன்றை செய்ய துவங்கினால் அதை முழுமையாய் என் ஆண்டவர் செய்து முடிப்பார். எத்தனை பேர் நம்பி கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென் சொல்றீங்க? அவருடைய சிருஷ்டிப்பை குறித்து நமக்கு தெரியும். ஒன்றாவது நாள் துவங்கி ஆறாவது நாளைக்குள்ள அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். முடித்து விட்டு தான் வேதம் சொல்லுகிறது, அவர் எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடித்த பின்பு, தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகள் எல்லாம் முடித்த பின்பு அவர் ஓய்ந்திருந்தார் அப்படின்னு. அப்ப ஒன்றை அவர் துவங்கி விட்டால் அதை முடிக்காம அவர் எப்படி இருக்க மாட்டாரா? ஓய்ந்திருக்க மாட்டார். ஆமா, நகோமிக்கு ரூத்து சொல்ற, ரூத்துக்கு நகோமி சொல்ற வார்த்தை அதுதான். அவர் உனக்குன்னு புறப்பட்டுட்டார்ல, அவர் உனக்குன்னு இதை செய்வேன்னு சொல்லிட்டார்ல, நான் தைரியமா சொல்லுகிறேன் ரூத்தே, அவர் செய்து முடிக்கிறது வரையிலும் என் ஆண்டவர் இளைப்பாற மாட்டார், ஓய்ந்திருக்க மாட்டார். எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் விசுவாசித்து என் ஆண்டவர் செய்து முடிப்பார் என்று நம்புகிறவர்கள்? செஞ்சு முடிக்காம அவருக்கு உட்கார தோணாது. ஹல்லேலூயா. என் வாழ்க்கையில கர்த்தர் ஒன்றை செய்ய துவங்கின பிறகு அதை முடிக்காம என் அப்பா அமர மாட்டார். ஆமென். போவாஸின் போவாஸ் ரூத்தை நம்பிக்கையோடு வீட்டுக்கு போ என்று சொல்லி அனுப்பிவிட்ட பிறகு ரூத்திட்ட ரூத்து நகோமிட்ட வந்து சொல்லுகிறார், இதெல்லாம் செஞ்சார், இதெல்லாம் செய்வார். அவர் என்னெல்லாம் செய்தாரோ அதெல்லாம் சொல்லிவிட்டு நகோமிட்ட சொல்றார், அவர் எனக்காக இந்த காரியத்தை பார்த்துக்கிறேன்னு சொல்லி இருக்கிறார் அப்படி சொல்லிட்டார். இதை சொன்னதும் தான் ரூத்து மூன்று பதினெட்டுல சொல்றார், அப்பொழுது அவள், என் மகளை இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் நீ வெயிட் பண்ண, நீ உட்காருன்றார். நீ உட்காரு. ஆமென். அவர் எழும்பின பிறகு நீ எழும்பாத, நீ உட்காரு. ஆமென். அவர் உட்கார போறார்னா உன்னை எழும்பிட்டு தான் உட்கார வைப்பார். ஆமென். அவர் உட்கார அமர்ந்திருக்க போறார்னாலே உனக்கானதை செஞ்சு முடிச்சுதான் அவர் உட்காருவார், உட்காருவார். ஆமென். எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல இந்த வார்த்தையை நம்புறீங்க? என்னில் சில காரியத்தை கர்த்தர் துவக்கி இருக்கிறார். என் விசுவாசத்துல சிலதை துவக்கி இருக்கிறார். அது முடிச்சு தீக்காம என் ஆண்டவர் ஓய மாட்டார் என்று நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லி.